நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சத்தான வெஜிடபிள் சாண்ட்விச் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான சாண்ட்விச் இது. இதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்த்துடலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முட்டைக்கோசும் நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். கேரட்டும் நீள வாக்கில் கட் பண்ணி ஒரு கப்பு, முளைக்கட்டிய பாசிப்பயிறு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். முத நாளே ஊற போட்டு மறுநாள் தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் அப்படியே குண்டால தட்டு போட்டு முன்னாவே நல்லா முளைச்சி வந்துடும் பாசிப்பயிறு. இது வந்து க்ரீன் சட்னிக்கு மிளகாய், இஞ்சி, புதினா, கொத்தமல்லி இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ப்ரொக்கோலி ப்ரொக்கோலி வந்து அதுலேயும் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. அதையும் கட் பண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூளும் உப்பு போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது காலிஃப்ளவர், அதையும் பொடியாக கட் பண்ணி உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு அதில் போட்டு எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒவ்வொரு கப்பு காய்கறி. அடுத்தது திணை வந்து நல்லா வறுத்துட்டு நல்லா கழுவி சாதம் மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கு. இதுவும் ஒரு கப்பு. ஒரு கப்புனா வேக வச்ச திணையில் ஒரு கப்பு வரணும். நான் அது மாதிரி ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் ஜீரகம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரணும். அதனால் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து நம்ம கேரட்டை சேர்த்து வதக்கிக்கலாம். அதுவும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனையும் நம்ம அடுத்த காயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முளைக்கட்டிய பாசிப்பயிரை சேர்த்துக்கலாம்.
எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்பவும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் இந்த மாதிரி தனித்தனியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம முட்டைக்கோசும் ஒரு கப்பு சேர்த்துக்கிறோம். இதையும் நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ காலிஃப்ளவரும் ஒரு கப்பு. இதெல்லாம் சுடு தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். அதனால் அதுலேயே காலிஃப்ளவரெல்லாம் பாதி வெந்திருக்கும். இது ஓரளவுக்கு வெந்தால் போதும். அடுத்தது ப்ரொக்கோலி சேர்த்துருக்கேன், அதுவும் ஒரு கப்பு. இதுவும் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் சுத்தமாக. அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ திணை வந்து நான் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துட்டு ஊற வச்சு ஒரு டம்ளர் திணைக்கு நாலு டம்ளர் நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். திணைக்கு வந்து நாலு டு நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றுனிங்கன்னா போதும். நல்லா வெந்து இந்த மாதிரி பளபளன்னு வந்துடும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தனியாக நீங்கள் திணையை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி காய்கறியோடு கலந்து நம்ம ப்ரெட்டில் வச்சு கொடுத்தோம்னா சாண்ட்விச் மாதிரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சில்லி பிளேட்ஸு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கியில் மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய காய்கறி திணை ஸ்டப்பிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம க்ரீன் சட்னி செஞ்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஜீரகம் கால் டீஸ்பூனு, இது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி குறைச்சோ கூட்டியோ சேர்த்துக்கலாம். தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது வீடியோவில் விட்டுருச்சு, நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாமே அரைச்சிட்டு வந்துடலாம். வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எள் வந்து நம்ம இதில் எள் சேர்த்த போகிறோம். அதனால் எள் வந்து நான் மூணு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டு வறுத்துக்கிறேன். நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எள்ளும் வறுபட்டு வந்துருச்சு. அதையும் ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த காய்கறி திணையும் ஒரு பவுலுக்கு மாற்றி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக நான் வந்து கோதுமை ப்ரெட்டு வாங்கியிருக்கேன். அதில் க்ரீன் சட்னியை ஃபஸ்ட்டு நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி க்ரீன் சட்னியை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் திணை எல்லாமே சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சு மேலே கொஞ்சமாக எள் தூவிக்கலாம். இதில் நீங்கள் பன்னீரும் சேர்த்துக்கலாம், இல்லை சீஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் சேர்க்கல. அதெல்லாம் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ப்ரெட்டை சேர்த்துடலாம். தோசைக்கல் நல்லா சூடானோடனையும் ப்ரெட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒவ்வொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். திணையை நீங்கள் வெறுமனே சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. எல்லா காய்கறிகளையும் சமைச்சு வெறுமனே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சாண்ட்விட்ஜாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா உள்ளே ப்ரெட்டில் என்ன இருக்குன்னே தெரியாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.